கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது ஐரோப்பிய நாடுகளான இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் பதினெட்டு வயதிலிருந்தே கட்டாயமாக இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்கிற நடைமுறையை கொண்டு வருவதற்காக ஏன் முயற்சி செய்கிறார்கள்? அதற்கும் அந்திகிறிஸ்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளிப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் என்றும், தானியேல் தீர்க்க தரிசனத்தில் கூறப்பட்டிருக்கிற நான்காம் மிருகத்தின் பத்து கொம்புகளுக்கும் அதன் நடுவிலிருந்து எழும்புகிற சின்ன கொம்பிற்கும் ஐரோப்பிய யூனியனிலிருந்து அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் என்றும், அதற்கு இப்போது ஐரோப்பிய யூனியன் எப்படி தயாராகி வருகிறது என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் ஐரோப்பிய நாடுகளில் ஏன் கட்டாயமாக இராணுவத்தில் சேருவதற்கான நடைமுறையை கொண்டு வர போகிறார்கள் என்று பார்த்து விடுவோம். வேத வசனங்களின்படி உலகத்தின் கடைசி வல்லரசாக அந்திகிறிஸ்துவின் ராஜ்யம்தான் எழும்ப வேண்டும். அது ஐரோப்பிய யூனியன் ஆகும். ஐரோப்பிய யூனியனில் உள்ள பத்து பலம் வாய்ந்த நாடுகள் சேர்ந்து அந்திகிறிஸ்துவை கொண்டு வருவார்கள். அதற்கு முன்பு இப்போதுள்ள அமெரிக்கா தன் வல்லரசு தன்மையை இழக்க வேண்டும். தற்போது உலகத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா எல்லா விதத்திலும் தன்னுடைய வல்லமையை இழந்து வருகிறது, இழந்தும் விட்டது. இப்போது பெயரளவில் தன்னை வல்லரசு போல காண்பித்துக் கொள்கிறது, அவ்வளவுதான். அமெரிக்க டாலர் மற்றும் பொருளாதாரம் எல்லாமே வீழ்ந்து விட்டது. முன்பு போல் இப்போது அமெரிக்காவின் அதிகாரத்திற்கு உலக நாடுகள் பயப்படுவதும் இல்லை, கட்டுப்படுவதும் இல்லை. அதற்காக அமெரிக்கா சோமாலியா போல மாறிவிடும் என நினைக்க கூடாது. தன் அதிகாரத்தை இழந்துவிடும், அவ்வளவுதான். ஆனால் சிலர் எதிர்பார்ப்பது போல் அடுத்த வல்லரசாக சீனா வரவே வராது. ஐரோப்பிய யூனியன் தான் எழும்பும். இப்போதே ஆரம்பித்து விட்டது. இதுவரை ஐரோப்பிய யூனியனுக்கென்று தனியாக பொதுவான இராணுவம் கிடையாது. ஐரோப்பாவின் அநேக நாடுகள் நேட்டோ என்கிற இராணுவ கூட்டமைப்பில் இருக்கின்றன. நேட்டோ கூட்டமைப்பில் அதிகமாக பொருளாதாரத்தை செலவிடுவதும் அதிக இராணுவத்தை பங்களிப்பதும் அமெரிக்கா தான். ஆனால் இப்போது அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகளை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா எதற்காக அதிகமாக செலவிட வேண்டும், நேட்டோவில் இருந்தே அமெரிக்கா விலகிக் கொள்ளலாமா என்று யோசிக்கிறோம் என்று கூறியவுடன் தான் ஐரோப்பிய நாடுகள் யோசிக்க ஆரம்பித்து விட்டன. இனி அமெரிக்காவை நம்பி நாம் இருக்கக்கூடாது, நமக்கென்று தனியாக வலுவான ஒரு பொது இராணுவ கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று ஆலோசித்து வருகிறார்கள். நிச்சயம் விரைவில் உருவாக்கி விடுவார்கள். மேலும் இப்போது ஐரோப்பிய நாடுகள் தங்கள் இராணுவத்திற்கென்று ஆயுதங்கள் தயாரிப்பதற்கென்று சாதாரணமாக இதுவரை ஒதுக்கிய நிதியை விட இப்போது திடீரென்று ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். அவசர அவசரமாக தங்களுக்கென்று யுத்த ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் மிக அதிக அளவில் தயாரிக்கிறார்கள். மேலும் ஆயுதங்கள் மட்டும் இருந்தால் போதாது, இராணுவ வீரர்களும் அதிகமாக வேண்டும் என்று இஸ்ரேலை போல பதினெட்டு வயதிலிருந்தே கட்டாயமாக இராணுவத்தில் சேர வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகள் தங்கள் மக்களுக்கு வலியுறுத்தி வருகின்றன. ஐரோப்பிய யூனியனின் பொது நாணயம் என்பது யூரோ என்கிற பணம் ஆகும். இது அமெரிக்க டாலரை விட பண மதிப்பு உயர்ந்தது. ஒரு டாலர் என்பது zero point eight five euro ஆகும். உலகத்தின் அநேக நாடுகள் இப்போது தங்கள் வர்த்தகத்திற்கு டாலரை பயன்படுத்துவதை விட்டுவிட்டு யூரோவிற்கு மாறிவிட்டார்கள். அதாவது ஐரோப்பிய யூனியனானது பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் அமெரிக்காவை விட மேலே எழும்ப ஆரம்பித்து விட்டது. சிலர் நினைப்பது போல் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றுமில்லாத நாடுகள் கிடையாது. பெரும்பாலும் பணக்கார நாடுகள். Britain, Germany, France, Poland, Italy போன்ற பல நாடுகள் மிக பலம் வாய்ந்த இராணுவத்தை கொண்ட நாடுகள். முக்கியமான நாடுகளில் அணு ஆயுதங்களும் இருக்கின்றன. இப்போது ஐரோப்பிய நாடுகள் தங்கள் நாட்டின் பொதுமக்கள் எல்லோருக்குமே பதினெட்டு வயதிலிருந்தே கட்டாயமாக இராணுவத்தில் கொண்டு வருவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பல ஐரோப்பிய நாடுகள் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டன. எப்படி பாருங்கள், ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்த பிறகுதான் இப்படி கட்டாய இராணுவ பயிற்சியை குறித்து அந்த நாடுகள் முடிவு செய்தார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்னவென்றால், இனி அமெரிக்காவை நாம் நம்ப முடியாது, ரஷ்யாவால் நம் நாடுகளுக்கு ஆபத்து வரும், ரஷ்யாவால் அதாவது உக்ரைனோடு ரஷ்யா யுத்தம் செய்வது போல ரஷ்யா எந்த நேரத்திலும் நம் நாடுகளையும் தாக்க போகிறது, எனவே நாம் நம்முடைய இராணுவ பலத்தை பல மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்று யோசித்தே இப்படி இராணுவ பலத்தை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. வெளியே இப்படி கூறப்பட்டாலும் உண்மையில் ரஷ்யா ஐரோப்பிய யூனியனில் உள்ள நாடுகளை தாக்கப் போவது கிடையாது. ரஷ்யா மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருந்தாலும் ஐரோப்பிய யூனியனில் உள்ள மொத்த இராணுவத்தையும் சேர்த்து பார்த்தால் ரஷ்யாவால் ஐரோப்பிய யூனியனை எதிர்க்க முடியாது. இது ரஷ்யாவுக்கே நன்றாக தெரியும். அநேக வேத ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பின்படியும் வேத வசனங்களின் கணிப்பின்படியும் இனி உக்ரைன் ரஷ்யா யுத்தம் திசை மாறி ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இஸ்ரேலுடன் தான் யுத்தத்திற்கு போகுமே தவிர ரஷ்யா ஐரோப்பிய யூனியனுடன் யுத்தத்திற்கு போகாது. அப்படி என்றால் ஏன் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை காரணம் காட்டி தங்களுடைய பொருளாதாரத்தையும் இராணுவ பலத்தையும் அதிகரிக்கிறார்கள் என்றால், அவர்கள் வரப்போகிற அந்தி கிறிஸ்துவுக்கு இப்போதே மிகப்பெரிய இராணுவத்தை ஆயத்தப்படுத்துகிறார்கள். ஆனால் இப்போது திடீரென இப்படி பதினெட்டு வயது நிரம்பிய எல்லோருமே கட்டாயமாக இராணுவத்தில் சேர வேண்டும் என்று வலியுறுத்துவதை ஐரோப்பிய நாடுகளின் இளைஞர்கள் அநேகர் விரும்பவும் இல்லை, ஆர்வம் காட்டவும் இல்லை. காரணம், ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலும் வசதியான வளர்ச்சியடைந்த நாடுகள். அங்குள்ள இளைஞர்கள் இன்றைய நாட்களில் வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேண்டும் என்று பல வழிகளில் இஷ்டப்படி வாழ்கிறார்களே தவிர இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்காக உயிரை கொடுக்க பெரும்பாலும் அந்த இளைஞர்கள் யாரும் தயாராக, பெரும்பாலும் எல்லோரும் அல்ல, பெரும்பாலும் தயாராக இல்லை. இவ்வளவு நாளும் தங்கள் இஷ்டப்படி வாழ்ந்தவர்களை இப்போது திடீரென்று நீ கட்டாயமாக இராணுவத்தில் சேர வேண்டும் என்றால் யார் சேருவாங்க? ஆனாலும் அரசாங்கங்கள் அவர்களை நயங்காட்டி பல சலுகைகளை அறிவித்து நூதன முறையில் இராணுவத்தில் பயிற்சி பெற அழைக்கிறார்கள். நிச்சயம் அதை நிறைவேற்றுவார்கள். ஆனால் இஸ்ரேலில் அப்படியல்ல. அவர்கள் நாடு, அதாவது இஸ்ரேல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் அடைந்ததில் இருந்தே இஸ்ரேலில் பதினெட்டு வயது நிரம்பிய எல்லோருமே கட்டாயமாக இராணுவத்தில் சேர்ந்தே ஆக வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டம் ஆகும். ஆண்கள் மட்டுமல்ல, பதினெட்டு வயதான பெண்களும் கட்டாயமாக இராணுவத்தில் சேர வேண்டும் என்பது இஸ்ரேலில் எல்லா குடும்பங்களிலும் பழகி போன ஒன்று. அதனால் அவர்கள் தாங்களாகவே பதினெட்டு வயதானவுடன் இராணுவத்தில் சேர்ந்து விடுவார்கள். பதினெட்டு வயதானவர்களில் இராணுவத்தில் ஆண்கள் கட்டாயமாக மூன்று வருஷங்களும் பெண்கள் இரண்டு வருஷங்களும் நாட்டிற்காக இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும். தொடர்ந்து இராணுவத்தில் நாற்பது வயது வரை பணியாற்றலாம். இஸ்ரேலின் சாதாரண குடும்பத்தில் உள்ள மகனாக மகளாக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் பிரதமருடைய மகனாக இருந்தாலும் சரி, அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய மகன்களும் இராணுவத்துல தான் இருந்தாங்க, இருக்கிறாங்க. அதாவது அவர்களுடைய மகனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக பதினெட்டு வயதானாலும் வயதானவுடன் இஸ்ரேலில் கட்டாயமாக இராணுவத்தில் சேர வேண்டும். அதாவது இஸ்ரேலில் எல்லோருமே இராணுவ வீரர்கள் தான், எல்லோருக்குமே யுத்தம் செய்ய தெரியும். தானியேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களில், அதற்கு பிறகு ரா தரிசனங்களில் நாலாம் மிருகத்தை கண்டேன். அது கெடியும் பயங்கரமும் மகா பலத்ததுமாய் இருந்தது. அதற்கு பத்து கொம்புகள் இருந்தது. இதோ அவைகளுக்கு இடையிலே வேறொரு சின்ன கொம்பு எழும்பிற்று. இதோ அந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் நான்காவது மிருகம் என்பது உலகத்தில் கடைசியாக எழும்ப போகிற சாம்ராஜ்யத்தை, வல்லரசை குறிக்கும். ஏற்கனவே இந்த நான்காம் மிருகத்திற்கு முன்பு எழும்பி வந்த மூன்று மிருகங்களை குறித்து இதற்கு முந்தைய பதிவில் நாம் பார்த்து விட்டோம். இந்த நான்காம் மிருகம் என்பது உலகத்தின் கடைசியாக எழும்புகிற வல்லரசாகிய ஐரோப்பிய யூனியனை குறிக்கும் வார்த்தையாகும். அந்த மிருகத்திற்கு பத்து கொம்புகள் இருப்பதாக எழுதப்பட்டுள்ளது. பத்து கொம்புகள் என்பவை ஐரோப்பிய யூனியனில் உள்ள பலம் வாய்ந்த பத்து நாடுகளை குறிக்கும். அந்த பத்து கொம்புகளுக்கு இடையிலிருந்து ஒரு சின்ன கொம்பு எழும்பியதாகவும் அந்த சின்ன கொம்பிற்கு மனிதனுடைய கண்கள் போன்ற கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பத்து கொம்புகள் என்பவை பத்து நாடுகள். ஆனால் அந்த பத்து கொம்புகளுக்கு இடையில் இருந்து எழும்புகிற சின்ன கொம்பு என்பது ஒரு மனிதனை குறிப்பதாகும். அதனால்தான் அந்த சின்ன கொம்பிற்கு மனித கண்களும் வாயும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சின்ன கொம்பு என்பது ஒரு நாட்டை குறிக்கிற வார்த்தை கிடையாது. அது ஒரு கொடூர மனிதனாகிய அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் வார்த்தையாகும். ஐரோப்பிய யூனியனில் உள்ள பலம் வாய்ந்த செல்வாக்கான பத்து நாடுகள் சேர்ந்து அந்தி கிறிஸ்துவை கொண்டு வருவார்கள். அதனால்தான் பத்து கொம்புகளுக்கு இடையிலிருந்து சின்ன கொம்பு எழும்பிய எழும்பியதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இதை குறித்து வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன் என்றும், பனிரெண்டாம் வசனத்தில் நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது பத்து கொம்புகள் என்பவை பத்து ராஜாக்கள் என்றால் பத்து நாடுகளை குறிக்கும். ஒரு சிவப்பு நிற மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்கிறாள். அந்த மிருகத்திற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருக்கிறது. அந்த பத்து கொம்புகள் என்பவை பத்து நாடுகள் என்று பார்த்தோம். அந்த மிருகத்திற்கு ஏழு தலைகள் இருக்கிறது. அந்த ஏழு தலைகள் என்பவை ஏழு மலைகளை குறிக்கும் என்றும், அந்த ஏழு மலைகளின் மேல்தான் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருப்பதாகவும் எழுதப்பட்டுள்ளது. இதை குறித்து வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலைகளாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. சரி, அப்படி என்றால் அந்த ஸ்திரீ என்றால் என்ன? பதினெட்டாம் வசனத்தில் நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமே ஆம் என்றான் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே ஸ்திரீ என்பது ஒரு பெரிய நகரத்தை குறிக்கிறது. அந்த நகரம் ஏழு மலைகள் மேல் இருக்கிறது. அந்த நகரம் ரோம் நகரம் ஆகும். எனவே அந்திகிறிஸ்து ஐரோப்பிய யூனியனில் உள்ள ரோம் நகரத்தில் இருந்துதான் வருவான். அவனை ஐரோப்பிய யூனியனில் உள்ள பலம் வாய்ந்த பத்து நாடுகள் சேர்ந்து கொண்டு வருவார்கள். எப்படி பாருங்கள். இப்போது அதற்கு ஐரோப்பிய யூனியன் எல்லா விதத்திலும் ஆயத்தமாகி எழும்பி வருகிறது, எழும்பி விட்டது. அப்படி என்றால் அந்திகிறிஸ்து வருவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். எனவே நாம் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.